ஏய் ஏய் என்னது தூங்க விடுறிய, ஏன் அப்படி பண்ற?
நீங்க மட்டும் என்ன தூங்க விடுறீங்களா? டார்ச்சர் பண்றீங்கல்ல.
ஏய் என்ன எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க? ஏய் என்ன ஓரமா கட் பண்ணிட்ட இவ்வளோ, ஏன் அப்படி பண்ற? ஏய் எதுக்கு இப்படி பண்ண? உன்னதான் பாரு, பால் பால்ல அடிக்கிற மாதிரி. எதுக்கு இப்படி எதுக்கு இப்படி பண்ண?
ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்க நம்ம ரெயின்சியா குட்டி எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம லேப்டாப்பு இன்னைக்கு தான் ரெஸ்ட்டே எடுக்குதுங்க. இத்தனை நாளாக எங்கள் அப்பா வந்து ரெஸ்ட்டே எடுக்க விட்றதே கிடையாது. ஏதோ நான் அக்கௌண்ட் டேலி பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி சும்மா உட்காந்து அதை பாவம் அழுவாச்சே பண்ணிடுவார். இங்கே பாருங்க, இந்த சைடில் வந்து ரெயின்ஷா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஒன்று கார் டிரைவரில் இருப்பார், இல்லைன்னா இங்கே பாருங்க சிஸ்டம் முன்னாடி உட்காந்து ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார். ரொம்ப நாள் கழிச்சு இவர் வந்து இவ்வளோ ஆழ்ந்து தூங்கி இப்போ தான் நான் பார்க்குறேன். அதுவும் இந்த டைமில், மதிய டைமில் தூங்கினதே கிடையாது. எவ்வளோ முடியை வளர்த்தி வச்சிருக்கிறாரு. ஃபங்க் கூட போகிறாருன்னு நினைக்கிறேன். இந்த ஆடி எல்லாம் நிறையா பெருசாக வளர்ந்து கிடக்குது. நம்மளே ஒரு நாள் தூங்க விடுங்கன்னா விடுறதே கிடையாது. இவரும் விடுறது கிடையாது, இவர் பொண்ணும் விடுறது கிடையாது. இன்னைக்கு நம்ம அதுக்கு ஒரு பழி வாங்க போகிறோம் இவரை. இங்கே பாருங்க, நம்மளோட ஆயுதம் கட் பண்ண போகிறோம்.
ஏய் என்ன காதுட்டே பேசிட்டு?
இல்லைங்க, பாப்பாவை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேனா அது எப்படி இருக்குதுன்னு மட்டும் காட்டலான்னு வந்தேன்.
ஆ? ஓ
சரி தூங்க தூங்க, நான் அப்புறமா காட்டுறேன்.
அந்த இது பாரு, வெளிச்சம் அதிகமாக இருக்குது பாரு.
ஆ அதான் இருங்க இருங்க.
அதை க்ளோஸ் பண்ணி ஒரு அடே, கண் எரியுது அடே.
சரி சரி நீங்கள் தூங்குங்க, நான் பண்ணி விட்றேன் பண்ணி விட்றேன்.
பாப்பா என்ன பண்றா?
அவளும் அந்த பக்கம் தூங்கிட்டு தான் இருக்கிறான். சரி நம்ம வெட்ட போகிற நேரம் பார்த்து கரெக்டாக முழிச்சுக்கிட்டாரு. ஒரு இன்னும் கொஞ்சம் நேரம் டீப் ஸ்லீப்க்கு அவர் போகட்டும், ஆழ்ந்து அவர் தூங்கட்டும். நம்ம அப்புறமா கட் பண்ணிட வேண்டியதுதான் அவர் மீசைய. சஜாங், இன்னைக்கு கட்டிங் தான். வெட்டிடலாம் வெட்டிடலாம், அசாம வெட்டிடலாம்.
ம் ஏய் ஏய் என்ன?
ஏதோ இல்லை பூச்சி பொண்ணுச்சா தான் தட்டி விட்டேன்.
ஓ ஏய் என்னடா,
என்னங்க?
என்ன பூச்சியா?
ஆமாம், நான் உன்னை வீடியோ எடுக்கவே இல்லையே, பிள்ளை வீடியோ காட்டலான்னு வந்தேன், நீ பார்க்கவே மாட்டேங்கிற.
என்ன வீடியோ?
சரி போ, நான் உன்னிட்ட காட்டல, நான் போகிறேன்.
ஏய் அப்புறமா.
ம் சரி தூங்கு தூங்கு தூங்கு.
ஏய் ஏய் என்னது? ஏய் என்னது? என்ன பண்ற?
ரொம்ப முடி அதிகமாச்சுல, அதான் வெட்டிட்டு இருந்தேன்.
என்ன முடிய?
மீசையில் அதான் வெட்டிட்டு இருந்தேன்.
ஆ சோ தூங்க விடுறிய, ஏன் அப்படி பண்ற?
நீங்க மட்டும் என்ன தூங்க விடுறீங்களா? டார்ச்சர் பண்றீங்கல்ல.
ஏய் என்ன எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க? சோப்பா கண்ணு எரியுது, ஏன் அப்படி பண்ற?
அப்படிதான் பண்ணுவேன், டார்ச்சர் பண்ணுவேன் உங்களெல்லாம்.
ஏய் என்ன ஓரமா கட் பண்ணிட்ட இவ்வளோ? ஏய் ஏன் அப்படி பண்ற?
நீ எதுக்கு ஆட்டிக்கிட்டே இருந்தா? நீ போய் கம்முன்னு தூங்க வேண்டாம்.
ஏய் எதுக்கு இவ்வளவு கட் பண்ற எனக்கு? சோ
நீ ஓரமா வச்சிருந்தா கரெக்டா வெட்டி இருப்பேன் நானு.
ஏய் ஏய் கட்டிங் கடையில் பண்ண வேண்டியது ஏன் வீட்டில் பண்ணிட்டு இருக்கிற?
நீ கடைக்கே போக மாட்டேங்கிறீங்க, அதனால தான் இங்கேயே வெட்டிட்டேன்.
ஸோ ஏய் நான் போகலான்னு நினச்சா வெள்ளி சனி அந்த மாதிரி டைமில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் ஃப்ரீயாகவே இருக்க முடியல, அதனால தான் விட்டு வச்சிருந்தேன். எதுக்கு இப்படி பண்ணுற நீ?
அசிங்கமா இருந்துச்சு, அதான் வெட்டினேன்.
எங்கே அசிங்கமாக இருக்குது? இங்கே நல்லா தான் இருக்குது. சுப்பா ஏய் ஏய் எதுக்கு இப்படி பண்ண? உன்னதான். ஆ ஏய் பாரு, பால் பால்ல அடிக்கிற மாதிரி. எதுக்கு இப்படி எதுக்கு இப்படி பண்ண? ஆ
ஏ நீ கடைக்கே போக மாட்டேங்கிற, நானே வெட்டினேன்.
என்ன கடைக்கே போக மாட்டேங்கிறேன்?
போகவே மாட்டேங்கிறீங்க, ஏமாத்திட்டே இருக்கிறீங்க. பேய் மாதிரி மூஞ்ச வச்சு வச்சு காட்டி பயன்படுத்துறீங்களா, அதுக்கு தான் வெட்டினேன்.
உனக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் வந்து சொ சொல்லிக்கிட்டே இருக்கிற. ஆ ஹஸ்பண்டுங்க எப்போ வேணாலும் வந்து கெட்டப் ஒவ்வொரு கெட்டப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்போ போகிறது எப்போ வந்து கட்டிங் பண்ணணும்னு தெரியும். எதுக்கு வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்க நீ?
அப்படிதான் நான் பண்ணுவேன். என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணீங்க, என் முடிய வெட்டி விட்டீங்களா?
ஆ
இங்க பாரு.
ஸோ நான் எப்போ வெட்டி விட்டேன்?
ஏ அது வீடியோ எடுக்கல, அவ்வளவுதான். என்னை வெட்டி விட்டு வச்சுக்கிறீங்க, அதனாலதான் நான் வெட்டினேன். ரிவெஞ்ச்.
ஸோ வேறு வேலையே இல்லையா உனக்கு? எதுக்கு வந்து?
ஆமா, அப்படிதான் பண்ணுவேன். டார்ச்சர்.
இல்லை இல்லை நான் வந்து சண்டே போகலான் தான் முடிவில் இருந்தேன். நீங்கள் பாருங்கள், என் ஒய்ஃப் வந்து வெட்டுறேன்னு சொல்லிட்டு பேரில் பாருங்கள் கிராஸ் பண்ணிட்டாங்க. பாருங்கள், தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாருங்களேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கெட்டப் சேஞ்சுனா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து பெருசாக அதை வந்து எடுத்துக்கவும் மாட்டேன். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. என்னம்மா எடுக்கிறது, நான் தான் எடுத்துக்குவேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த டைம் பாருங்கள், ப்ராங்க் பண்ணுறன்ற பேரில் அசிங்கப்படுத்தி விட்டாங்க. எப்படி காட்டுறது? பாருங்க பாருங்க, ஓரமாக எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். எடுக்கிறன்ற பேரில் என்னம்மா பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே சரி, ஏதோ ஃபன் பண்ணுறன்ற பேரில் எதையோ பண்ணுறாங்க. சரி ரைட்டு, நம்ம வந்து ஒழுங்காக கரெக்டாக எடுத்துருவோம். ஓகே நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகே உங்ககிட்ட என்ன சொல்லணும்னா, நம்ம வந்து பாய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாய்ஸ்னால் என்ன பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும். நான் கரெக்டாக சண்டே டைமில் வெட்டலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் தான் வந்து ஏதாவது ஒரு ஒர்க்கு வந்துடும். ஒன்று எனக்கு வந்து சிஸ்டம் ஒர்க் இருக்கும், இல்லை வந்து ட்ராவல் போயிடுவோம். எப்படியும் உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு போவோம். சண்டே மட்டும்தான் எப்பயுமே வந்து ட்ரிப்பு போவோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்தனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. சரி அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு கிடக்கும். பாய்ஸ்னாலே அப்படி தான். அதுவும் இல்லாமல் தாடி நிறையா இருந்தாலும் அது ஒரு லுக்கு, மீசையும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முறுக்கி விடுவோம், அதுவும் நல்லாயிருக்கும். ஹேர் ஸ்டைலு அதிகமாக வந்துச்சுன்னா அது ஒரு ஸ்டைலாக ஒரு மாறும். ரொம்ப ஓவராக போச்சுன்னா தான் அசிங்கமாக இருக்கும். மற்றபடி இது ஓகேவாக தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து பொறுக்கலை, ஓரளவுக்கு ஸ்டைலாக இருந்தால் பொறுக்க மாட்டேங்குது போல், அதனால தான் இப்படி பண்ணுறாங்க. ஓகே ஓகே காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வேறு ஏதாவது நான் வந்து பண்ணாமல் விட மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒழுங்காக வந்து லஞ்ச் இப்போ என்னை எழுப்பி விட்டாங்க. அது லஞ்ச் டைமு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மட்டன் செய்ய சொல்லியிருந்தேன், இன்னும் செய்யாமல் என்கிட்ட ராவடி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஓகே அவங்க வந்து செய்ய செஞ்சாங்களா இல்லையான்னு பார்ப்போம். செய்யலைன்னா அதுக்கு ஒரு திட்டு திட்டுவோம். வாங்க. காலையில் வாங்கிட்டு வந்த கறி ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்குது. ஆ இன்னும் ரெடி பண்ணலையா சாப்பாடு? முட்டை இருக்குதா? முட்டை நான் ரெண்டு தான் இருக்குது.
நான் வேவுச்சு
இது என்னது? ரோஸ் மில்கா? இது என்னது?
எசன்ஸு
ரோஸ் மில்க் எசன்ஸ். முட்டை என்ன காலி? முட்டை வேவிச்சிட்டிங்களா?
சாப்பிட்டாங்க. வயிறு இல்லை எங்களுக்கு.
எங்கே சாப்பாடு?
சாப்பாடுலாம் செய்யல, காலைல செஞ்சேன்.
என்ன சாப்பாடு கம்மியாக இருக்குது, எப்படி பத்து எனக்கு? என்ன பண்ணுறீங்க எவ்வளோ நேரம்?
சீரியல் பார்த்துட்டு இருந்தேங்க.
சீரியல் பார்க்குறதே நேரமா? மட்டன் செய்ய சொன்னால உன்னைய காலையிலேயே.
நீங்க தான் தூங்கிட்டு இருந்தீங்களா, பொறுமையா தான் எந்திரிப்பீங்க, அதனால பொறுமையா செஞ்சுக்கலாம்னு நினைச்சிட்டேன்.
ஓ, மீசை கட் பண்ணுறது உன் வேலையா?
ஆமா,
நான் என்ன சொல்லி வச்சுருந்தேன் உன்கிட்ட?
எதுவுமே சொல்லலையே.
வேலையை வந்து முடிச்சு வை, நான் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றேன். இப்போ கண்ணெலாம் எரியுது, என்ன பண்ணுறது நான்? ஆ, முட்டை வந்து ரெண்டு தான் இருக்குது, பத்து வேணும் வந்தால் மீதி எங்க?
எரியுதுன்னா போய் தூங்குங்க. நான் வேவிச்சு சாப்பிட்டேன்.
ஓ, நேற்று வேறு முட்டை கிரையை வச்சோமா?
ஆமா,
ஆமாம், அதில் தீர்ந்து போயிருக்கோம். என்ன செய்கிறீங்க? சும்மா நோண்டிகிட்டே இருக்கிற ஃப்ரிட்ஜை.
காய் எடுத்து காய் செய்ய போறேன்.
ஏய், மட்டன் ரெடி பண்ண சொன்னால் என்ன காய் செஞ்சிட்ருக்கிற?
மட்டன் நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
நாளைக்கா? நாளைக்கு வரைக்கும் தாங்காதுப்பா.
ஏன் கோச்சுக்கிட்டியா?
சாப்பாடு செஞ்சு வைக்க சொன்னால் அதெல்லாம் மீசை அசிங்கமாக கட் பண்ணி வச்சிருக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஆமா, நீ என்னை டார்ச்சர் பண்றீங்கல்ல, சோறு செய்யி, குழம்பு செய்யி, வேலை செய்யி அப்படின்னு எவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க, அதனாலதான்.
இது கொடுமையா? எல்லாரும் எல்லாரும் செய்கிறது தான் எல்லாரும் வீட்லையும் இதெல்லாம் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் லேடிஸ் வந்து ரெகுலராக ஒரே விஷயத்த மூணு வேளை சாப்பாடு, விளக்கிறது, துணி துவைக்கிறது அப்படின்றது சர்க்கிள் மாதிரி ஒரே விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கும்போது நடுவில் நம்ம ஏதாவது போய் இது செய்யலன்னு கேட்டால் டென்ஷன் ஆகும் தான். ஓகே ரைட்டு என்னமோ. ஆ ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து பெண்ட் எடுத்துருச்சு. Script working, direction, camera work, editing, dubbing அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டிலே ஆகிடுச்சு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லை. அது இல்லாமல் என்னோடய ஆன்லைன் பிஸ்னஸ் வேறு இருக்குது. அப்புறம் லேப்டாப் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு டேலி ஒர்க்கு அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபினிஷிங் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கும் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பிள்ளைக்கு வந்து ஷார்ட்ஸு, அப்புறம் ட்ரிப்பு கிளம்புறோம், இந்த மாதிரி நிறையா ஒர்க்கு இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே இல்லை. சரி மதியம் தூங்கலாம்னு நினச்சி பண்ணால் இவங்க வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க.
பாத்துக்க, இவ்வளோ கேட்டுட்டீங்களா? இதுல எல்லாத்துலயும் எங்களையும் போட்டு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அது வேணால் கரெக்டு தான். நான் வந்து ஒரு விஷயம் செய்கிறேன்னா அவங்களையும் இன்வால்வ் பண்ணி தான் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்ற மாதிரி.
அப்ப நாங்க மட்டும் ரெஸ்ட் எடுக்கணும், நாங்க மட்டும் மனுஷர் இல்லையா?
சரி ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்துட்டீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் எப்படி இங்கே வந்தேன்? ஹே, யாரு? ஹே.